அனைவருக்கும் வணக்கம். நம் பெருமதிப்பிற்குரிய முனைவர் பாண்டியராஜா ஐயாவின் தமிழ் பணிக்காக இன்று நம் தமிழ் மரபு அறக்கட்டளை சங்கச்செம்மல் என்ற விருது வழங்க முடிவெடுத்திருப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஐயா நான் அறிந்தவரை ஆரவாரத்தை அதிகம் விரும்பாதவர், விழா, விருது போன்றவற்றில் நாட்டம் இல்லாதவர் என்பது அவரை நன்கு அறிந்தவருக்கு தெரியும். நான் அவரை நேரில் சந்தித்ததே இல்லை. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் இணையம் வழியாக, குறிப்பாக தமிழ் மரபு அறக்கட்டளையின் மின்தமிழ் கூகுள் குழுமத்தின் மூலம் அறிவேன். இணையத்தில் தேடி எடுத்த பல படங்களின் உதவியுடன் சங்க இலக்கிய வரிகளை மிக அழகாக விளக்குவார். தமிழ் மரபு அறக்கட்டளை உறுப்பினர்கள் முன்னர் எந்த வகையிலும் ஒருவருக்கொருவர் தொடர்பு அற்றவராக இருந்தாலும் தொடர்ந்த இணைந்த பயணத்தின் காரணமாக ஒரு குடும்ப உறுப்பினர்கள் போன்று உணர்பவர்கள், இயங்குபவர்கள். நானும் ஐயாவை அந்த அளவிலேயே அறிவேன், மதிக்கிறேன். ஐயா அமைதியாக தன் தமிழ் பணி செய்வதுடன் கற்பிப்பதிலும் அடுத்த தலைமுறைக்கு தமிழை கடத்துவதிலும் மிகுந்த கடமை உணர்வு கொண்டவர். அதற்காக அவர் மேற்கொள்ளும் தொண்டுகள் பல. எண்ணற்றவர் இன்று தமிழ் படிப்பதிலும் கற்பிப்பதிலும் ஆராய்ச்சி செய்வதிலும் எழுதுவதின் மூலமும் தமிழ் ஆர்வலர்களுக்கு ஆதரவு அளிப்பதன் மூலமும் தமிழ் பணி செய்கிறார்கள். ஐயாவும் தான் இவற்றையெல்லாம் செய்கிறார். ஆனால் இவற்றுக்கு மேலாக அவர் செய்து வரும் கன்னி தமிழ் பங்களிப்பு மிகவும் பாராட்டிற்கு உரியது. எண்ணற்ற ஆய்வாளர்களுக்கு அவரது சங்கச்சோலை, சங்கம்பீடியா, தமிழ் இலக்கிய தொடரடைவு தளங்கள் தான் ஆராய்ச்சி செய்ய உதவுகிறது, ஆய்வுக்கட்டுரை எழுத உதவுகிறது. தமிழ் இலக்கியம் படிப்பவர்களுக்கு மட்டுமல்ல, என்னை போன்ற தமிழ் ஆர்வலர்கள் அவர்கள் வேறு துறையில் படித்தவர்களாகவும் பணியாற்றுபவர்களாகவும் இருந்தால் கூட தமிழ் இலக்கியங்களில் ஆய்வுக்கட்டுரைகள் எழுதிட பாண்டியராஜா ஐயாவின் இணையதளம்தான் உறுதுணையாக இருக்கிறது. எதிர்காலத்திலும் அவ்வாறுதான் இருக்கும். நானும் பல கட்டுரைகளை அவருடைய தளங்களின் உதவியுடன் தான் எழுதியுள்ளேன். இன்று வெளியிடப்படும் சங்கம்பீடியா வலைப்பக்கம் குறித்து வலையேற்றுவதில் பெரும்பங்கு வகிக்கும் திரு அருணேஷ் தளத்தை குறித்து விளக்கமாக எடுத்துரைப்பார். ஆனால் அதற்கு முன் தளத்தின் உள்ளடக்கம் குறித்து நான் ஒரு சிறு அறிமுகம் செய்து விடுகிறேன். தொடரடைவு, அறிஞர் களஞ்சியம், அதாவது சொல்லின் பொருள் வழங்கும் அகராதி, சங்க இலக்கிய கட்டுரைகள் ஆகியவற்றை கொண்டது சங்கம்பீடியா தளம். சொல்லடைவு அதாவது இண்டெக்ஸ், தொடரடைவு அதாவது கன்கார்டன்ஸ், அறிஞர் களஞ்சியம் என்றால் என்ன என்பதை நாம் அனைவரும் முன்னரே அறிந்திருப்போம். இணைய காலத்திற்கு முன்னரே அச்சு நூல்களின் உதவியுடன் பயன் கொண்டும் இருப்போம். ஆனால் சொல்லடைவு, தொடரடைவு போன்ற இவைதான் நாம் பயன்படுத்திய தேடலுக்கு உதவியனவற்றை குறிப்பிடும் சொற்கள் என்பதை உணராமல் இருந்திருப்போம்.
தமிழ் இலக்கிய நூல் ஒன்றில் நாம் ஒரு சொல்லை தேட வேண்டியிருப்பின் நூலின் பின்பகுதியை புரட்டி அங்கு கொடுக்கப்பட்டுள்ள சொற்களின் பட்டியலில் அச்சொல் எங்கு வருகிறது என்று தேடுவோம். பிறகு அப்பக்கத்தை திருப்பி அச்சொல் எவ்வாறு என்ன பொருளில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று தொடர்ந்து ஆராய்வோம். எனவே சொல்லடைவு வேர்ட் இண்டெக்ஸ் சொற்களையும் அந்த நூலில் ஒவ்வொரு சொல்லும் வருமிடங்களை எல்லாம் அகரவரிசையில் தொகுத்து கூறுவது. இவை நூல்களின் இறுதியில் தொகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கும். தொடரடைவு ஒவ்வொரு சொல்லுடன் அது வரும் வரிகளையே கொடுப்பது. தொடரடைவுகள் சொல்லின் பொருளை மேலும் விளக்க உதவும். இவ்வாறு தமிழில் தொடரடைவு சொல்லடைவு இரண்டும் நமக்கு தேவை. எடுத்துக்காட்டுடன் கொடுப்பது தெளிவுபடுத்தும் என்று நினைக்கிறேன். எடுத்துக்காட்டாக மூதூர் என்ற சொல்லை எடுத்துக்கொள்வோம். பழமையான ஊர்கள் மூதூர் என்று குறிப்பிடப்படும். சங்க காலத்திலே பழமையான ஊர் என்ற பொருளில் வருகிறது என்றால் இன்று அவ்வூர்கள் எவ்வளவு பழமையான ஊர்களாக இருக்க வேண்டும்? சங்க இலக்கிய தொடரடைவு தளத்தில் மூதூர் குறித்து தேட விரும்பினால் அங்கு தளத்தில் மூ என்று தொடங்கும் சொற்களின் கீழ் மூதூர் 62 முறை வருகிறது என்று காட்டப்பட்டிருக்கும். அவற்றுடன் அச்சொல் வரும் பாடல்களின் வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். எந்த இலக்கியத்தில் எத்தனையாவது வரி என்ற குறிப்பும் அதனுடன் இருக்கும். இவ்வாறு அவற்றை படித்து வரும் பொழுது மேலும் பொருள் அறிய வேண்டும் என்றால் அந்த பாடல் முழுவதையும் படித்து என்ன பொருளில் எவ்வாறு பாடலில் அச்சொல் இடம்பெறுகிறது என்றும் அறியலாம். அந்த சொல்லுக்கு விளக்கம் வேண்டும் என்றால் அறிஞர் பகுதியில் பொருள் கொடுக்கப்பட்டிருக்கும் விளக்கத்தையும் அதன் மூலம் விளக்கத்தையும் அறிந்து கொள்ளலாம். இதை கொஞ்சம் செயல்முறை கொண்டு விளக்க வேண்டும் என்றால் மூதூர் தொடரடைவுகளை பார்த்து கொண்டு வரும் பொழுது சில கவனத்தை கவரலாம். என் கவனத்தை ஈர்த்தது நனந்தலை மூதூர் களம் செய் கோவே என்ற வரி. புறநானூற்றில் 228 மற்றும் 256ஆம் பாடல் ஆகிய இரு பாடல்களில் இதே சொற்றொடர் வருகிறது. இருமுறை நனந்தலை மூதூர் களம் செய் கோவே என்ற வரி வருகிறது. நனந்தலை மூதூர் களம் செய் கோவே என்றால் இப்பெரிய நிலத்தில் பெரிய இடங்களுடைய பழைய ஊரின் கண் மட்பாண்டங்கள் செய்யும் குயவனே என்று பொருள். இரு புலவர்கள் இவ்வாறு எழுதியுள்ளார்கள். என்ன சூழ்நிலையை இப்பாடல் குறிக்கிறது, யார் எழுதியது, யாரை குறித்து எழுதியது, பாடல்களின் கருத்து என்ன என்று அறிய விரும்பினால் அந்த பாடல் வரிகளுக்கே சென்று பாடல் கூறும் நிகழ்ச்சியை அறிந்து கொள்ளலாம். அதாவது 228ஆம் பாடல் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன் பற்றிய பாடல். இவர் யார் என்றால் யான் வாழும் நாளும் பன்னன் வாழிய என்று பசுபிணி மருத்துவனாகிய சிறுகுடிக்கிழான் பன்னனை புகழ்ந்து பாடியவர் பூம்புகாரை ஆண்ட சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் என்ற மன்னர். புகழ்பெற்ற மன்னர். எல்லாராலும் விரும்பப்பட்ட கிள்ளிவளவன் பாண்டியருடன் தொடுத்த போரில் உயிர் துறக்கிறார். அப்பொழுது கிள்ளிவளவன் இறந்ததை அறிந்து வருந்திய சான்றோர்களில் ஐயூர் முடவனாரும் ஒருவர். கிள்ளிவளவன் உடலை அடக்கம் செய்வதற்கு உன்னால் தாழி செய்ய முடியும், ஆனால் அவன் புகழுடம்பு மிகப்பெரியது, அதை அடக்கம் செய்வதற்கு ஏற்ற பெரிய தாழியை உன்னால் செய்ய முடியுமா நனம் தலை மூதூர் களம் செய் கோவே என்று ஐயூர் முடவனார் குயவனை பார்த்து கேட்பது போல இப்பாடல் அமைந்துள்ளது.
அடுத்த பாடல் 256ஆம் பாடல். அதில் போரில் இறந்த கணவனின் பிரிவு தாழாத ஒரு பெண் குயவனிடம் பேசுகிறாள். வண்டி சக்கரத்தில் ஒட்டி கொண்டு பல இடங்களுக்கும் செல்லும் ஒரு பல்லி போல என் கணவனுடன் நானும் இங்கு வந்தேன். ஆனால் இவ்விடத்தில் அவன் போரில் இறந்தான். தாழி செய்யும் குயவனே, அவனை அடக்கம் செய்வதற்கு தாழி ஒன்று தேவைப்படுகிறது. நீ அவனை அடக்கம் செய்வதற்கு தாழி செய்யும் பொழுது அவனுடன் சேர்த்து என்னையும் புதைக்கும் அளவுக்கு ஒரு பெரிய தாழியை எனக்காக செய்வாயா நனம் தலை மூதூர் குளம் செய் கோவே என்று இரக்கம் தரும் வகையில் கேட்கிறாள். ஆக சுருக்கமாக சொல்வது என்றால், இணையவழி செவ்வியல் தமிழ் தொடரடைவு என்பது ஒரு நூலில் பயன்படுத்தப்பட்டுள்ள சொற்களின் வரிசைப்படுத்தப்பட்ட பட்டியல். இப்பட்டியலில் அச்சொற்கள் அவை இடம்பெறும் தொடர்களும் கொடுக்கப்படும். அடுத்து அருஞ்சொற்களஞ்சியம் என்பது சொல்லின் பொருளை விளக்குவது. சங்க இலக்கியங்களான பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை ஆகிய நூல்களில் காணப்படும் அரிய சொற்களை, அதாவது சற்று 4000க்கும் மேற்பட்ட சொற்களையும் அவற்றுக்கான தமிழ் ஆங்கில பொருள்களுடன் அச்சொற்கள் அப்பாடல்களில் இடம்பெறும் வருகிற இடங்களில் சிலவற்றை கொடுத்து தேவையான இடங்களில் படங்களையும் கொடுத்து விளக்கியுள்ளார் முனைவர் பாண்டியராஜா. அருஞ்சொற்களஞ்சிய பகுதியில் மூதூர் என்ற சொல் குறித்து தெரிந்து கொள்ள விரும்பினால் மூதூர் என்பதை விளக்கி அத்தகைய ஊர்களின் பண்புகள், அந்த ஊர்களின் அமைப்பு, தோற்றம் குறித்து இலக்கியத்தில் இருக்கும் வரிகள் கொடுக்கப்பட்டு விளக்கம் தரப்பட்டிருக்கும். இப்பொழுது இரவு, நீத்தார் என்ற இரு சொற்களை எடுத்துக்கொள்வோம். இரவு என்றால் இன்று நாம் அறிவது பொழுது, நேரம் என்ற பொருளில். அதுபோல நீத்தார் என்பது மறைந்தவர் என்ற பொருளில் இன்று பயன்படுகிறது. ஆனால் வள்ளுவர் காலத்தில் அவர் வள்ளுவர் திருக்குறளில் எழுதிய பொழுது இரவு என்பது இறந்து பொருள் பெறுவது அல்லது பிச்சை எடுப்பது என்று பொருள்படும். நீத்தார் என்பது உலகப்பற்றை கைவிட்ட துறவியரை குறிக்கும். இதுபோன்ற இலக்கிய வரி கூறும் பொருளை அருஞ்சொற்களஞ்சியம் பகுதியின் மூலம் நாம் அறியலாம். அதிலிருந்து அருஞ்சொற்களஞ்சியத்தின் முக்கியத்துவமும் புரியும். இது போன்ற இலக்கிய தொடரடைவு கொண்டு குறிப்பிட்ட சொற்கள் வரும் சொற்றொடர் என்ன பொருளில் அச்சொல் பயன்பட்டது என்பதை முனைவர் பாண்டியராஜா உருவாக்கிய தொடரடைவுகள் அருஞ்சொற்களஞ்சியம் மூலம் அறிந்து கொள்ளலாம். இது ஆய்வு மாணவர்களுக்கு மிகவும் உதவக்கூடிய தளம். தமிழ் இலக்கியம் படிப்பவர்களுக்கு என்று மட்டுமல்ல, முன்னர் நான் குறிப்பிட்டது போல எந்த துறையில் படிக்கும் அல்லது பணியாற்றும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் மிகவும் உதவக்கூடிய தளம். சுருக்கமாக ஆய்வில் ஆர்வம் கொண்ட உள்ளவர்களுக்கு இன்றியமையாத தளம் முனைவர் பாண்டியராஜா அவர்களின் சங்கம்பீடியா தளம். தமிழ் இலக்கிய பின்புலம் இல்லாத நானும் பலமுறை பல்வேறு கோணங்களில் ஆய்வு செய்ய பாண்டியராஜா ஐயா உருவாக்கிய தொடரடைவுகளை பயன்படுத்தியுள்ளேன். ஆகவே அவர் என் நன்றிக்கு உரியவர். அவருக்கு மிக்க நன்றி. அதனால் இந்த அறிமுக உரை வழங்கும் வாய்ப்பை பெரிதும் மதிக்கிறேன். இன்று அவருடைய நூல்களும் வெளியாகின்றன. வாழ்க அவரது தமிழ் பணி என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். இன்று அவரை சிறப்பிக்கும் விழாவில் இணைந்துள்ள அனைவரையும் தமிழ் மரபு அறக்கட்டளை சார்பில் வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அறிமுக உரை வழங்க வாய்ப்பளித்த தமிழ் மரபு அறக்கட்டளை செயற்குழுவிற்கு எனது மனமார்ந்த நன்றி. வணக்கம்.